காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் கல்.
கல் இறக்குவீங்க.
ஆமாம்.
இப்போ போய் என்ன செய்வீங்க? ஏறி சீவி விட்டா இந்த இடைப்பட்ட நேரத்தில் கொஞ்சம் பால் வடியுமா?
இப்போ பாலை சீவி தான் விடணும். ஆ, இடப்பட்டு பால் வடியும்.
சரிங்க, செஞ்சு எல்லாம் பதநீரா?
கல் தாங்க இது.
பதநீர்னா அது என்னதுங்க?
பதநீர் சுண்ணாம்பு தடணும்.
ஓ சரி சரி.
சுண்ணாம்பு கல் நல்லா இருக்குங்க.
இல்லைங்க, நல்லா இருக்கும். யார் யாரெல்லாம் குடிக்கலாம்?
எல்லாமே குடிக்கலாம். எங்கள் பசங்க, என் பேர புள்ளையே குடிக்குது.
எல்லாமே. ஆ,
மூணு ஒரு ஒன்றரை வயசு பையன் குடிக்கிறான் என் பேர புள்ள கல்.
கல் அந்த
இதுதான் நமக்கு தொழில்.
சீவுறீங்க.
ஆ,
ஐயோ ஐயா ஊத்துறாங்க இப்போ.
குடிக்கிறது மட்டும் ஒரு ஜக் கிடைக்குமா?
இப்போ வந்து நீங்கள் கல் எடுக்க போறீங்களா, என்ன செய்ய போறீங்க? மதியம் பன்னெண்டு மணி ஆகுது.
பன்னெண்டு ஒன்று பாலை தான் சீவினுக்குது.
ஓ சரி சரிங்க.
பொழுதுக்கு அஞ்சு மணிக்கு தான் கல் இறக்குறது. காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் கல்.
கல் இறக்குவீங்க.
ஆமாம்.
இப்போ போய் என்ன செய்வீங்க? ஏறி சீவி விட்டா இந்த இடைப்பட்ட நேரத்தில் கொஞ்சம் பால் வடியுமா?
இப்போ பாலை சீவி தான் விடணும். ஆ, இடப்பட்டு பால் வடியும்.
சரிங்க, செஞ்சு காட்டுங்க.
மீதி ஒன்று வடியும்.
இது வந்து கல்லா பதநீரா?
கல் தாங்க இது.
பதநீர்னா அது என்னதுங்க?
பதநீர் சுண்ணாம்பு தடவணும்.
ஓ சரி சரிங்க.
சுண்ணாம்பு தடவி பதநீர் எடுக்கணும்.
இது டேஸ்ட் எப்படிங்க ஐயா இருக்கும்?
சு கல் நல்லா இருக்குங்க.
கல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். யார் யாரெல்லாம் குடிக்கலாம்?
எல்லாமே குடிக்கலாம். எங்கள் பசங்க, என் பேர புள்ளையே குடிக்குது.
எல்லாமே. ஆ,
மூணு ஒரு ஒன்றரை வயசு பையன் குடிக்கிறான் என் பேர புள்ள கல்.
கல் அந்த என்னென்ன சத்து இது போல் தெரியும்?
கல் எல்லாம் நல்ல உணவுப் பொருளுங்க அது.
ஓ சரி சரி. நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் நாற்பது வருஷமாக பண்ணிக்கிறேன்.
நாற்பது வருஷமா. இந்த பனையில் என்னென்ன பயன்பாடுகள் இருக்குது, என்னென்ன நன்மை, என்னென்ன பொருள் இருக்குது, என்னென்னலாம் அதை வச்சு இது வருமானம் வரும்?
பயன்பாட்டில் ஓலை இது நார் மட்டை இது இதெல்லாம் பயன்படுறது.
ஆ
எல்லாம் இது ஒழுங்கான இதுதான்.
சரிங்க, ஏறி காட்டுங்க ஐயா ஒரு மரத்தை. அப்படியே பேசிக்கிட்டே போங்க.
நமக்கு இந்த தொழில் தான், மீதி ஒரு தொழில் கிடையாது.
ஆ விடு விடு, அதுதான் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
பத்து பேர் தலையில் போட்டுலாம் கட்டி.
இப்போ ஏணி போட்டு ஏறி போய் சீவ போறீங்க.
ஆமாம்,
ஓகேங்க ஐயா. நீங்கள் எத்தனை வருஷமாங்க ஏறுறீங்க?
நான் நாற்பது வருஷமே இருக்கிறேங்க.
நாற்பது வருஷமா ஏறுறீங்க. இப்போ ஐயா போய் சீவ போகிறாங்க. அந்த காட்சியை நீங்கள் மேலேருந்து பார்ப்பீங்க. இதோட பேர் என்னங்க ஐயா? பெல்ட் போல மாட்டிக்குது.
இதுனா
இந்த பெல்ட் போல ஒன்று போடுறீங்களே, இது பேர் என்னது?
வடகூர்.
வடக்கவுரு. ஆ சரி சரி. இதுதான் உடம்ப தாங்கிக்கும்.
அதுதான் உடம்பு தாங்கிக்கிறது.
ஓ சரி.
காலில் போகிற தலைக்கூறு.
ஆ,
இது வேற கூறு.
இது தலைக்கவுரு.
இது தலைக்கூறு, இது வடக்கூறு.
ஓ சரி.
இதுதான் சேஃப்டி.
இதுதான் சேஃப்டி நமக்கு. ஆ,
இதுதான் நமக்கு தொழில்.
சீவுறீங்க?
ஆ.
ஐயோ, கேமரா எங்கே பார்க்குறது தெரியலையே. ஒன்று மாட்டோம். இப்போ சீவி விட்றாங்க ஐயா. அதில் வந்து பானை வச்சுட்டு இறங்கிடுவாங்க. காலையில் பா பால் வடியும் அதில். இப்போ சீவி விட்டதால பூ சீவி விட்றாங்க. ஓ,
வருகை தந்துள்ள தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்துக்கு எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சூப்பர்.
வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். இந்த சங்கம் தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளான உரிமைகளுக்காக, எளிய மக்களுக்கான உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி வருகிறது. அண்ணன் முருகசாமி அவர்கள்
சாந் சாயந்தரம் எப்போ வந்தாங்க ஐயா கல் கொடுப்பீங்க?
சமரசமற்ற தலைவர், யாராலும் அந்த அளவுக்கு
ஓ,
எப்போ வந்து
அஞ்சு மணிக்கு இங்கே தான்.
இங்கே வரணுமா? இந்த சரி சரி.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இந்த போட்டியாளர்களுக்கும்
தான் மதியம் சீவி விட்டாங்க. அது இப்போ கல் ஊற்ற. ஆமாம், மதியம் சீவி விட்டு தான் இப்போ போய் ஐயா அதை ஊற்றிட்டு வர போகிறாங்க. போகிறாங்க ஐயா, ஏறிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஊற்று ஐயா ஊற்றுறாங்க இப்போ.
வெற்றியாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு நடுவர்களும் பனங்காடு இந்த திருவிழா குழுவினரும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஊருக்கு கிளம்புகிறவர்கள் மாட்டு வண்டி இருக்கு, மாட்டு வண்டி பயன்படுத்தலாம்.
இந்த இதை எடுக்கலாமா?
கதிரூர் வரைக்கும் கூட்டு போயிட்டு மாட்டு வண்டியில தயாரா இருக்காங்க. நீங்க ஏதாவது ஊருக்கு கிளம்பணும்னா அந்த வண்டியில அந்த வண்டியை பயன்படுத்திக்கலாம்.
இந்த லென்ஸு கவர்ல நான் மறந்து ரீல்ஸு என்னடா தெரியல, மறந்து. என் ரீல்ஸுன்னு கார்டில் வந்தது. நான்
ஐநூறு ரூபாய் அவங்களுக்கு நம்ம சொல்ல கொடுக்கணும். அதனால வந்து அதுக்கான நன்கொடை பெட்டி வந்து வந்துட்டே இருக்கும். உங்களால் முடிந்த நன்கொடையை வந்து அந்த பெட்டியில போடும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இந்த பனையேறும் வீர விளையாட்டு போட்டிக்கான மூன்றாவது பரிசை
நீங்கள் அவங்களோட ஒய்ஃபுங்களாம்மா? அவங்களோட ஐயாவோட ஒய்ஃபுங்களா? வா அம்மா கிட்ட உட்காரு. இவங்களுக்கு பேட்டி எடுக்கலாம். இந்த சைடு வந்து உட்காரு.
மனிதம் காப்போம் விழுப்புரம் அமைப்பு அந்த மூன்றாவது பரிசு இரண்டாயிரம்.
இப்படி அப்படியே தெரியுங்க.
இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, பனையேறும் வீர விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்ட அத்தனை போட்டியாளர்களுக்கும் பாராட்டுகள்.
கல் கொடுக்காத, வேற பூரா தலையில் மாட்டி.
அங்கேருந்து
இப்போ இந்த பனையேறும் வீர விளையாட்டு போட்டிக்கான வெற்றியாளர் அறிவிப்பு இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெறுகிறது. இந்த இந்த வீர விளையாட்டு போட்டிக்கான மூன்றாம் பரிசு இரண்டாயிரம் ரூபாய் மனிதன் காப்போம் அமைப்பு வழங்கவிருக்கிறது. இரண்டாம் பரிசை அவர்கள் கொடுக்க சொல்லியிருக்காரு. மீதி இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை வேற யாராவது இணைஞ்சு கொடுக்குற மாதிரினா அவர் கூட இறங்கினா அவர் சொல்ல சொல்லியிருக்காரு.
நூறுங்க நூறுங்க. எடுங்க எடுங்க.
குடிக்கிறது மட்டும் ஒரு ஜக் கிடைக்குமா?
என்ன ரவுண்டு ரவுண்டுக்கெல்லாம் வந்துடும்.
ஆ?
பிரியா.
யாருக்கு?